ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் படித்த பள்ளிக்கல்வியை எனக்கு வாழ்வியல் கல்வியாக ஒவ்வொரு ALP ஜாதக ஆய்வின் மூலமும் உணர்த்தி கொண்டிருக்கும் அட்சய லக்ன பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். எனக்கு ALP ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் மற்றும் இதர காரண கர்த்தாக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஜாதக ஆய்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ALP ஜோதிட முறையில் நான் ஆய்வு செய்து போடும் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா இங்கே இருக்க பெல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அட்சய லக்ன பத்தி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒருவர் வந்து அவர் வீட்டில் அந்த அவருடைய தாயாருக்கு வந்து மனநலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, உடல் நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்றது ஜாதகத்தை ஆய்வுக்கு கொண்டு வந்தார். நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தப்ப அந்த அந்த நிகழ்வுகள் இருந்தது. மேலும் அவர் சொன்னார், ஒரு 2007 அந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு வந்து அவருடைய இந்த ஜாதகருடைய 34வது வயதில் அவங்களுக்கு கர்ப்பப்பை ஆப்ரேஷன் செய்து அதை எடுத்துட்டாங்கன்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். இப்போ பொதுவாகவே வந்து மருத்துவம் முறையில் வந்து இந்த கர்ப்பப்பை அப்படின்றது வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு உறுப்பு தான் பெண்களுக்கு. அதை எடுக்கிறனால நிறையா நிகழ்வுகள் உடம்புல சேஞ்ச் ஆகுன்றதை நம்ம இந்த ஜாதகத்திலே பார்ப்போம். அது ரொம்ப அதீதமாக தேவைப்படும் நிகழ்வில் மட்டும்தான் வந்து அதை வந்து ரிமூவ் பண்ணணும். மற்ற விஷயங்களில் வேறு ஏதாவது மாற்று மருத்துவ முறையில் நம்ம என்ன பண்ணணும்னு பார்க்கணும். இவங்ககிட்ட கேட்டேன், நீங்கள் வேறு மாற்று மருத்துவம் எதுவும் முயற்சி பண்ணலையா அப்படின்னு. இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொன்னார் அவர். அதான் அந்த நிகழ்வு அது ஏன் அப்படி இருந்ததுன்னு பார்ப்போம். இவருடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணுறப்ப ஒரு அந்த மருத்துவ அறுவை சிகிச்சை சம்மந்தப்பட்ட நிகழ்வு நடக்கும் பொழுது அவருக்குடைய வயது 34. இப்போ இவர் ஜாதக கட்டத்தை ALP சாஃப்ட்வேரில் போட்டு பார்க்குறப்ப இவர் பிறந்தது கடகராசி மேச லக்னம், 34 வயது அப்படின்றபோது இவருக்கு பயணித்தது வந்து கடக அட்சய லக்னம். இப்போ இந்த காலகட்டங்களில் கர்ப்பப்பை அப்படின்றது நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் 8ஆம் பாவகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்ப்போம். கடக அட்சய லக்னத்திற்கு 8ஆம் பாவகம் அப்படின்றது கும்ப வீடு. அதன் அதிபதி சனி பகவான். இவருடைய ஜாதகத்தில் வந்து இருந்து நின்ற இடம் அப்படின்றது மிதுன வீடு. அப்போ இந்த 8ஆம் பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதகருக்கு விரயமாக இருக்குது அப்படின்றது இங்கே நமக்கு தெரியுது. அதே போல் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கர்ப்பப்பை அந்த உறுப்புக்கு காரகத்துவம், கிரக காரகத்துவம் யார் அப்படின்னா அது அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவர் இவருடைய பிறப்பு ஜாதகத்தில் நின்ற இடம் மீன வீடு. அப்போ இந்த சனி பகவான் அவருக்கு விசேஷ பார்வை இருக்குது, 10ஆம் பார்வை இருக்குது. அந்த 10ஆம் பார்வை மூலமாக அந்த லக்னத்துக்கு 12ஆம் இடத்துலேருந்து தனது 10ஆம் பார்வை மூலமாக சுக்கிர பகவானை பார்த்துட்டாரு. அப்போ அந்த ஒரு நிகழ்வு அந்த இடத்துல இருக்குது அப்படின்றது தெரியுது. இந்த காலகட்டங்களில் அவர் ஆப்ரேஷன் பண்ணப்போ இவருக்கு போயிட்டு இருந்த அட்சய லக்னம் நட்சத்திர பாதம் அப்படின்றது பூசம் 4. அதன் அதிபதி சனி பகவான். அவர் 7, 8க்கு ஆதிபத்தியம் பெற்று 12ஆம் வீட்டில் நிற்கிறார். இந்த காலகட்டங்களில் இந்த நிகழ்வு அவ்வளோ சீரியஸாக இருக்கா அப்படின்றத பார்த்தா அந்த பாவகங்கள் வழியில் வச்சு பார்க்குறப்ப அப்படி இல்லை. ஆனால் ஏன் இவர் ஏன் பண்ணினார் அப்படின்னு பார்க்குறப்ப மனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை ஆய்வு பண்ணுறப்ப மனம் 5ஆம் பாவகம் விருச்சிக வீடில் வந்து ராகு பகவான் இருக்கார். இந்த காலகட்டங்களில் அவருக்கு எப்படி இருக்குன்னா அந்த மனமில் ஒரு பெரிய பயம், திடீர்னு ஒரு பயம் உருவாகும். இந்த மாதிரி விஷயம், இந்த பயமே வந்து இந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு அழுத்தத்தை உருவாக்கி என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் வந்து அந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க. அதை வந்து அவங்க வேறு மருத்துவ முறைகளையும் கன்சல்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்றத அது ஒரு நிகழ்வு. ஆனால் அவங்க பண்ணலை. இப்போ இதனால் என்ன இப்போ பின் விளைவுகள் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இவருக்கு கரண்ட்டாக 51 வயது போயிட்டுருக்கு. இந்த காலகட்டங்களில் இவர் மனப்பிரச்சனை, மனம் நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அதீதமாக இருக்குன்னா இந்த 59 வயது போகிறப்ப இருக்குது கன்னி ALP போயிட்டுருக்கு. கன்னி அட்சய லக்னம், அதன் அதிபதி புதன் பகவான் பார்த்தீங்கன்னா 8ஆம் வீடாகிய மேஷத்தில் இருக்கார். இப்போ இவருக்கு உத்திரம் 3ஆம் பாதம் போயிட்டுருக்கு. அப்போ அதற்குரிய அதிபதி சூரிய பகவானும் 8ஆம் வீட்டில் இருக்கார். ஏன் மனம் பிரச்சனை அப்படின்னா, மனம் அப்படின்றது கன்னி வீட்டுக்கு 5ஆம் வீடாகிய மகரம் தான் மனம் அப்படின்ற பாவகம். அப்போ அதன் அதிபதி சனி பகவான் எங்கே இருக்கார்? 10ஆம் வீடாகிய மிதுனத்தில் இருக்கார். இப்போ கூட யார் இருக்கார் அவங்க கூட அப்படின்னா 8ஆம் அதிபதியாக செவ்வாய் பகவான் இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் அவருக்கு மனம் ஜாதகத்துக்கு ஒரு அழுத்தத்தை உருவாக்குது அப்படின்றது தெரியுது. இதெல்லாமே இந்த கான்சிக்வன்சஸ் ஆஃப் அந்த ரிமூவல். ஏன்னா ஃப்யூச்சரில் எப்படி ஆக போகுது, பாஸ்டில் என்ன பண்ணியிருந்திருக்கோம் அப்படின்றது எல்லாத்தையும் ALPயில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு இருக்குது. அப்போ இவர் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியுன்றது இருக்காது, அந்த நிகழ்வும் இருக்குது. இப்போ மனநலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இருக்குது, உடல் நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இருக்குது.
இதனால் இந்த நிகழ்வு வந்து நம்ம ALPயில் எளிமையாகவும் துல்லியமாகவும் ஆய்வு செஞ்சிடலாம். இதே போல் உங்களுடைய ஜாதகத்தையும் ALP முறையில் ஆய்வு செய்யணும் அப்படின்னா இங்கே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் ALP ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமையட்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.